அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒருத்தவங்க வியாபாரம் பண்ணும்போது 30 ரூபா பொருளை 100 ரூபான்னு விற்கிறாங்க. இப்போ அதை பார்த்து நம்ம அநியாயமாக கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது இப்படி சொல்கிறது சரியா தவறா? இப்படி சொல்கிறதுனால மார்க்கத்தில் ஏதாவது தண்டனை இருக்கா?
அதிக லாபம் வைத்து விற்பனை செய்கிறாங்களே, இது கூடுமா? இப்படி அதிக லாபம் வைத்து விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் பொழுது அநியாயமாக விற்கிறாங்க இப்படின்னு சொல்லிடுறோம் அல்லது சொல்கிறாங்க, இது சரியா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஒரு பொருளுக்கு விலையை நிர்ணயிக்கிறத பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான உரிமையை முழுவதுமாக அதை விற்பவருக்கே நபி அவர்கள் விட்டுட்டாங்க. நபி அவர்கள் காலகட்டத்தில் கூட அந்த விலை நில பொருட்களுக்கு நீங்கள் விலை நிர்ணயிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி நான் விலை நிர்ணயிக்க மாட்டேன்னு சொல்லி விலகுறாங்க. அப்போ அதில் உழைத்தவர் அவர் எவ்வளோ முதல் போட்டு உழைச்சாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாரு, எவ்வளோ அதுக்கு சிரமம் மேற்கொண்டார் அப்படிங்கிறது நபருக்கு நபர் வேறுபடும். இன்னொருத்தவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விளைச்சல் எடுத்திருக்கலாம், இன்னொருத்தவருக்கு இலகுவாகவே கூட என்ன செஞ்சிருக்கலாம், அந்த பொருள் விளைஞ்சிருக்கலாம். ஒரு விளைச்சல் எல்லாம் எடுத்துக்கிட்டா அவருக்கு நிலத்தடி நீர் அதிகமாக கிடைச்சிருக்கலாம், அதனால அவர் ஈஸியாக இலகுவாக தண்ணீர் பாய்ச்சிருப்பார், விளைச்சல் அதிகமாக இருக்கும். இவர் நிலத்துல தண்ணீர் பற்றாக்குறையாக இருந்திருக்கும், எங்கேயாவது போய் தூரத்துல இருந்து தண்ணி இறைச்சிட்டு வந்து ஊற்றி இருக்கக்கூடிய நிலைமை இருந்திருக்கலாம். அப்போ அவருக்கு மூலதனம் கூட இருக்கும். எனவே அவர் லாபத்துல கொஞ்சம் அமௌண்ட்டை கூட்டி வைக்க வேண்டியதாக இருக்கணும். அப்படி ஒரு தேவை ஏற்படும். அப்படிங்கிறதுனால அந்த விலை நிர்ணயிக்கக்கூடிய விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. அப்ப அந்த உரிமையை யாருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கொடுக்குறாங்கன்னா, விற்பவர் அதை தீர்மானித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற உரிமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப அந்த உரிமையின் அடிப்படையில ஒரு பொருளுக்கான விலையை அதை விற்கக்கூடியவர் தீர்மானித்துக் கொள்ளலாம். ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது விற்பவரும் வாங்குபவரும் எப்ப பொருந்தி போறாங்களோ, இதை நான் உங்களுக்கு விற்கிறேன், ஓகே நான் அதை வாங்குறேன் என்று இரு நபர்களுக்கு மத்தியில் எங்க அந்த விற்பதும் வாங்குவதும் பொருத்தமாகுதோ, இவர் விற்கணும்னு முடிவெடுத்து விற்கிறாரு, அவர் வாங்கணும்னு முடிவெடுத்து வாங்குறாரு, இதுதான் வியாபாரம். இப்ப இரண்டு நபர்கள் விற்பவரும் வாங்குபவரும் பொருந்தி போகக்கூடிய இடம்தான் வியாபாரம், வணிகம் அப்படிங்கிறது. இப்ப இதுல விற்கிறவர் அவர் அவருக்குண்டான விலையை வைத்துக் கொள்ளலாம், மார்க்கத்துல தப்பே இல்லை. வாங்குறவர் அவர்கள் எங்க வாங்கலாம், யார்கிட்ட வாங்கலாம், எவ்வளவுக்கு வாங்கலாம் அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணி யார்கிட்ட வாங்கணுமோ வாங்கிக்கலாம், மார்க்கத்துல தப்பு இல்லை. அப்ப இவ்வளவுதான் ரேட் இருக்கணும், இத்தனை பெர்சன்டேஜ் தான் இருக்கணும் அப்படிங்கிறத எந்த வரையறையும் அல்லாஹுடைய தூதரவங்க நமக்கு சொல்லி காட்டல. அப்படிங்கிறதுனால விற்பனை செய்யக்கூடியவர் தன்னுடைய பொருளுக்கு எவ்வளவு வேணும்னா லாபம் வச்சுக்கலாம், அது மார்க்கத்துல தப்பே கிடையாது.
எப்படி அந்த லாபத்தை சம்பாதிச்சிடக்கூடாதுன்னா அதற்கு மார்க்கம் சில வரையறைகளை சொல்லுது. மோசடியா அந்த பொருளை நீங்க என்ன செய்யாதீங்க, சம்பாதிக்காதீங்க. ஒரு பொருள் இருக்கு மார்க்கெட்ல 50 ரூபா விற்கிது, இவர் 50 ரூபாய்க்கு தான் விற்கிறாரு. ஆனா பொருள் என்ன செய்யுது, ஓட்ட உரசல் இருக்கு, அல்லது வந்து காப்பி பொருளா இருக்கு, அதை வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டினோ அல்லது வந்து ஒரிஜினல் பொருளோ விற்பனை செய்யறாருன்னா இது மோசடி. இப்படி வியாபாரம் செய்யாதீங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தடுக்கிறாங்க. இல்ல பொருளா நல்ல பொருள் தான், குவாலிட்டியான பொருள் தான், ஒரிஜினல் பொருள் தான் இருந்தாலும் பதுக்கி வச்சு வியாபாரம் செய்யாதீங்கிறாங்க. ஏன்னா மார்க்கெட்ல விலையை தீர்மானிக்கிறது எதுனா டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், தேவையும் பற்றாக்குறையும் தான் விலையை தீர்மானிக்கும். இப்போ ஒரு 10 பேருக்கு தக்காளி தேவை, 10 பேருக்கும் ஒவ்வொரு கிலோ 10 கிலோ தேவை. ஆனா மார்க்கெட்ல 20 கிலோ தக்காளி இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு 10 கிலோ தான் தேவை, 10 கிலோ எக்ஸஸா இருக்கு, அதை யார் வாங்குவா? ரேட்டை குறைப்பாங்க. அப்போ 1 கிலோ வாங்குறவர் 2 கிலோ வாங்கிட்டு போவார். அப்ப சப்ளை, பொருளுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கும் பொழுது தேவை குறைவா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா விலை குறையும். இப்போ பொருளுடைய உற்பத்தி கம்மியா இருக்கு, தேவை அதிகமா இருக்கு. 5 கிலோ தான் தக்காளி இருக்கு ஸ்டாக்கு, ஆனா வாங்குறதுக்கு 20 பேர் ரெடியா இருக்கிறாங்க. 20 கிலோ தக்காளி தேவை. இப்போ நான் நீன்னு எல்லாரும் போட்டி போட்டு வருவாங்க. இப்போ கிலோ 5 ரூபான்னு வச்சா எல்லாம் முட்டி மோதுவாங்க. இப்போ கிலோ 50 ரூபா ஆக்குவாங்க. 50 ரூபாய் ஆட்டோ இருக்கும், அவங்க தான் வந்து வாங்க முடியும். அப்போ ஒரு பொருளுடைய உற்பத்தி குறையுது, தேவை அதிகமாகுதுன்னா விலை அதிகமாகும். இந்த நிலைதான் இயற்கையாக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அம்சம். இந்த விலைகள் தீர்மானிக்கப்படுவதற்கு உலகியல் அடிப்படையில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சந்தை அம்சம். இதை ஒருவர் செயற்கையாக உருவாக்க நினைக்கிறார். இயற்கையாகவே தக்காளி விளைச்சல் கம்மியாயிருச்சுன்னா, மழை இல்லை, மழை பெய்த்து போயிருச்சு, விளைச்சல் கம்மியாயிருச்சு அப்படின்னா அது இயற்கை அமைகிறது. இப்போ எல்லாம் கரெக்டா இருக்கு. இவர் என்ன செய்தார், வேணும்னு பதுக்கி வைக்கிறார். பதுக்கி வச்சு டிமாண்டை அதிகப்படுத்துவோம், டிமாண்ட் அதிகமாகட்டும், அதிகமானதுக்கு அப்புறம் நல்ல ரேட் ஏறும்ல, அப்போ கொண்டு போய் நம்ம பொருளை மார்க்கெட்ல கொடுத்து நம்ம அதிக லாபம் பார்க்கலாம் இப்படின்னு நினைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தடுக்கிறாங்க. மணி தக்கார ஃபஹுவ ஹாத்தி உன், யார் வந்து பதுக்கி வச்சு விலையேற்றம் செய்வாரோ அவர் பாவி, அவர் தவறு செய்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க. அப்போ பதுக்கி வச்சு விலையை ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக விலையை ஏற்றணும் அப்படின்னு சொன்னா, போலியான விலையேற்றத்தை ஒருவர் செய்வார்னு சொன்னா அது மார்க் அடிப்படையில் தப்பு, பாவம். இதை தான் ஒரு விற்பனை செய்யக்கூடிய விஷயத்துல மார்க்கம் நமக்கு ஒரு வரையறையா சொல்லுதே ஒழிய, அதை தாண்டி ஒரு பொருளுக்கு ஒருவர் லாபம் வைக்கிறதுல கூடுதலாக வைப்பது என்பது மார்க்கம் அவருக்கு கொடுத்திருக்கிற முழு சுதந்திரம். அவர் எவ்வளவு வேணா லாபம் வச்சு விற்கலாம். 30 ரூபா பொருளுக்கு வெளியே 40 ரூபா விற்கிறாங்கன்னா இவர் 100 ரூபாய்க்கு கூட விற்கலாம், தப்பே இல்லை.
வாங்குறவர் முடிவு பண்ணணும். வாங்குறவங்க 50 ரூபா பொருளுக்கு 2000 ரூபா வந்து வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. ஓவரா லாபம் இருந்துச்சு, ஓவரா ரேட்டு இருந்துச்சுன்னு யாரும் வாங்க மாட்டாங்க. அதை பார்ப்பாங்க, இங்கே ஏன் ரேட்டு கம்மியாக இருக்குது, இங்கே ஏன் கூட இருக்குது, எதுவும் தரம் வித்தியாசப்படுதா, வேறு ஏதாவது காரணமாக பார்த்து அவங்களுக்கு பொருந்தி போனாதான் வந்து வாங்க போகிறாங்க. அவர் 2000 ரூபா வைக்கிறதுனால எல்லாம் வந்து வாங்க போகிறதும் கிடையாது. இப்போ விற்பவரும் வாங்குபவரும் பொருந்தி போகக்கூடிய இடம்தான் வியாபாரம்னு சொன்னால் அந்த இடத்துல விற்கிறவர் எவ்வளோ லாபம்னா வச்சுக்கலாம். அதில் மார்க்கத்தில் எந்த வரையறையும் எந்த விதமான தடையும் இல்லை. சரி, ஒருத்தவர் என்ன செஞ்சுட்டாரு, அதிக லாபம் வச்சுட்டாரு. கடையில் 40 ரூபாய்க்கு விற்கிற இடத்துல இவர் 50 ரூபா 10 ரூபா கூட்டி விற்கிறாரு. இல்லை இல்லை 50 ரூபா கூட வச்சு 100 ரூபாய்க்கே விற்கிறாரு, வித்துட்டு போகட்டும். இப்போ நாம அதை விமர்சிக்கலாமா? அநியாயம் பண்றாரு, அநியாயமா விற்கிறார் இந்த ஆளு, 100 ரூபாய்க்கு விற்கிறான், 50 ரூபாய்க்கு இங்க கிடைக்கும், இங்க 100 ரூபாய்க்கு விற்கிறான், அநியாயம் பண்றாரு அப்படின்னு சொல்லலாமான்னா சொல்லக்கூடாது, தப்பாயிடும். ஏன்? மார்க்கத்தில் எது பாவம் என்று சொல்லப்படலையோ, மார்க்கத்தில் எது தடை இல்லையோ, மார்க்கத்தில் எது அனுமதியோ, அதை போய்கிட்டு அது பாவி, அயோக்கிய, மோசடி பண்றாரு, அநியாயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது அநியாயமா? அது மார்க் அடிப்படையில் அது அநியாயம்னா நமக்கு சொல்லித்தரப்படலை, அது எந்த வரையறையும் நமக்கு சொல்லித்தரப்படலைங்கும் பொழுது நம்ம போய்கிட்டு அவங்க 100 ரூபாய்க்கு விற்கிறாரு அநியாயம் அப்படின்னு சொல்றது நமக்கு தப்பாயிரும். அவருக்கு தான் தெரியும் அதுக்கு எவ்வளவு மூலதனம் போட்டாரு, அவருக்கு அவர் பேக்ரவுண்ட்ல எவ்வளவு செலவாகுது என்பதெல்லாம் அவங்களுக்கு அவங்க தீர்மானிச்சு தான் விலையை வைப்பாங்க. இப்போ நமக்கு விருப்பம் இருந்தால் வாங்கணும், விருப்பம் இல்லையா எங்க கம்மியாக கிடைக்குன்னா கம்மியாக இருக்கிற இடத்துல வாங்கிட்டு போவோம். அதிகமாக விலை கூட வைக்கிறவங்கள போயிட்டு அநியாயக்காரவங்க மோசடிக்காரவங்கன்னு சொல்றது பிழையாயிடும். அதிக லாபம் வைக்கிறாங்க என்பதற்காக மட்டும் மோசடி அநியாயம்னு சொன்னோம்னா அநியாயம் இல்லாத ஒன்றை அநியாயம் என்ற குற்றத்திற்கு நாம தான் உள்ளாயிடுவோம். அதே எப்படி அநியாயம் மார்க்கடிப்பில் அநியாயம் இல்லாத ஒன்று நீங்க எப்படி அநியாயம் சொல்ல முடியும்? அப்ப அநியாயம் இல்லாத ஒன்றை அநியாயம் என்று சொல்லி விமர்சித்தால் நாம தான் அந்த குற்றத்துக்குள்ளாகவே ஒழிய விற்பவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எனவே விலையை தீர்மானிப்பது விற்பவருடைய உரிமை, அதை வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் வாங்குபவருடைய உரிமை என்பதைத்தான் மார்க்கம் வழிகாட்டுதுங்கிறதுனால அதிக லாபம் வைக்கவங்களை வந்து அநியாயக்காரமாக விற்கிறாங்க அப்படின்னு சொல்றது தவறானது அப்படிங்கிறது இதுக்கான பதிலாக சொல்றோம்.